Hi friends, welcome to D three channel. இன்றைக்கி காரசாரமான ஈரல் பொரியல், அதுவும் வந்து மசாலா இந்த மாதிரி போட்டு ட்ரை பண்ணியிருக்கீங்களா? டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணலாங்கிறத நம்ம டி த்ரீ சேனலில் பார்க்கலாம்.
ஆஃப் கேஜி அளவுக்கு வந்து ஈரல் வந்து எடுத்திருக்கேங்க. ஈரல் வந்து முழுசாக இருக்கும் போதே வந்து நல்லா த்ரீ டைம்ஸ் வந்து நான் கழுவிட்டேங்க. கழுவிட்டு அது சின்ன சின்ன பீஸாக இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோங்க. நம்ம கட் பண்ணதை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இது செய்கிறதுக்காக சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கட் பண்ண அந்த வெங்காயத்தை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். அதோட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பெரிய ஸ்பூனில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக போடும்போது நமக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள், அதுதான் டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. ஸோ ஈரல் பொரியல் பண்ணுறதுக்காக ஒரு கடாய் எடுத்திருக்கேங்க. அந்த கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சோடனே நம்ம வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுடலாம். இப்போ இது பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சதுக்கப்புறம் கால் ஸ்பூன் வந்து ஜீரகம் போடலாம். ஜீரகம் நல்லா எண்ணெயிலே பொரியட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை வந்து போட்டுடலாம். வெங்காயம் வந்து இப்போ நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரு தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். அது சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. வந்து வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். நல்லா பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுங்க. நல்லா தாராளமாக போடும்போது நமக்கு நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்பயுமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்ட உடனே வந்து நமக்கு லைட்டாக வந்து அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சமாக வந்து ஒரு ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து என்ன ஆகும்னா அடி பிடிக்காமல் இருக்கும். அதாவது ஐ மீன் வந்து என்னென்னா ஒட்டாமல் இருக்கும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து நமக்கு வந்து என்ன ஆகும்னா நல்லா வெங்காயத்தோட நல்லா பைண்ட் ஆகி நல்லா வந்து ஒரு பேஸ்ட் ஃபார்மில் வந்து கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணுறது. ஸோ இதில் மீடியம் சைஸ் வந்து ஒரு தக்காளி வந்து எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளி வந்து நம்ம போட்டுடலாம். தக்காளி போட்டு நல்லா தக்காளி வதங்கட்டும். இப்போ இந்த பொரியலுக்கு தேவையான உப்பு வந்து நம்ம போட்டுடலாம். தக்காளி இப்போ நமக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. வதங்கினதுக்கு அப்புறம் தண்ணி வந்து ஆட் பண்ணலாம். ஸோ ஒன்லேருந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணலாம். தண்ணி வந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். தண்ணி கொதி வந்துருச்சு. இப்போ கொதி வந்ததுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து ரெண்டரை ஸ்பூன் போடுறேங்க. ஸோ காரம் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மிளகாத்தூள் வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மிளகாத்தூள். மிளகாத்தூள் போட்டோனையும் ஒரு கொதி வந்துருச்சு. ஒரு கொதி வந்தோடனே கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஆட் பண்ணலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணுறேன். ஸோ எண்ணெய் ஆட் பண்ணும்போது வந்து என்ன ஆகும்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நமக்கு வந்து கிடைக்குங்க. ஸோ அதுக்காக நம்ம எண்ணெய் ஆட் பண்ணுறோம். போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு கலர் கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வந்து கட் பண்ணி வச்ச ஈரல் வந்து போட்டுடலாங்க. ஸோ இதை நான் ஆல்ரெடி வந்து கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஸோ அந்த ஈரலை இப்போ ஆட் பண்ணிடலாம்.
ஈரல் போட்ட உடனே நல்லா கிளறி விட்டுறலாம். ஸோ மசாலாவோட நல்லா பைண்ட் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுறலாம். ஈரல் வந்து நல்லா வெந்து வரட்டும். இப்போ நமக்கு வந்து ஈரல் வந்து ஓரளவுக்கு வந்து முக்கால் வேக்காடு வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து மிளகு ஜீரகம் வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கோம், அது போடலாம். இது வந்து எவ்வளோனா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகம் வந்து தூள் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை போட்டுடலாம். இப்போ நார்மலாக வந்து மொ மிளகாத்தூள் போடுறத விட இந்த மாதிரி மிளகு ஜீரகம் போட்டு செய்யும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா இந்த மெத்தடில் தாங்க பண்ணுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ அது போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுறலாம். தண்ணி வந்து நல்லா வத்திருச்சுங்க. இப்போ வந்து நல்லா பைண்ட் ஆகிறதுக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுறலாங்க. எண்ணெய் விட்டுட்டு நல்லா வந்து இன்னும் கொஞ்சம் வந்து கலர் சேஞ்ச் ஆகுதுன்னு நம்ம ஸ்டவ்வில் வச்சுருக்கலாம். இப்போ ஈரல் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நமக்கு சூப்பராக குக் ஆகி வந்துருச்சுங்க. பார்க்கவே எவ்வளோ எம்மியாக இருக்குன்னு பாருங்க. பார்த்தாலே நாக்கில் வந்து எச்சு ஊறுற அளவுக்கு இருக்குங்க, அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டி த்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.